மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்துட்டு இங்க பொதுக்கூட்டத்திற்காக தமிழகம் வந்திருந்தாரு. மதுரையில் நடந்த பொதுக்குழு கூட்டத்துல முன்னாள் மாநில தலைவர்கள் எல்லாருமே கலந்துகிட்டாங்க. அதுல அவர் குறிப்பா சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா, கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம திமுக வந்துட்டு முப்பத்தஞ்சு கோடிக்கு மேல வந்துட்டு இந்த டாஸ்மாக்ல ஊழல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடந்த முறை வந்த போதும் பாத்தீங்கன்னா இங்க ஊழல் தான் வந்துட்டு அதிகமா இருக்கு திமுகல அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர்ஸ் வந்து சொல்லியிருந்தார் சார். இப்போ மீண்டும் ஊழலை தான் கையெழுத்தி சொல்றாரு அப்படின்றப்போ இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் அப்படின்ற குறிக்கோளோட தான் பாஜக இருக்கா சார்?
மதுரையில திரு அண்ணா திரு அமித்ஷா அவர்கள் பேசும்போது இதையும் கூறியிருக்கிறார். நான் இங்கே வந்த பொழுது மீனாட்சியின் அருளை வாங்கி கொண்டு வந்தேன். ஏனால் அவர் இந்தியா பாகிஸ்தானின் முதுகெலும்பை உடைத்து விட்டது ஆபரேஷன் சிந்தூர்ல, அதற்கு மீனாட்சி அம்மனின் அருளையும் சார். திமுக எதையெல்லாம் இன்று ஜாதி வெறி மதவெறி தூண்டி ஜெயிக்கலாம்னு நினைக்கிறாங்களோ ஒரு முறை கூட மீண்டும் ஜெயிச்சது கிடையாது. திரு அமித்ஷா அவர்கள் மிக துல்லியமாக கணக்கிட்டு சாணக்கியத்தின் உச்சக்கட்டமாக அவர் செயல்பாடு செய்கிறார். இதை திமுக உணர்ந்துள்ளது சார். அடுத்தது அமித்ஷா அவர்கள் இங்கு வந்துள்ள அதே நேரத்தில் இன்னொன்னையும் பார்க்கணும். Kanimozhi அவர்கள் தலைமையில தமிழ் திமுகவின் ஒரு ஷிண்டே உருவாகி கொண்டிருக்கிறாரா? Kanimozhi அவர்கள் திமுகவின் எம்பி என்ற குழு தலைவர் என்ற நிலையில் ஐம்பத்தி மூணு நாடுகளுக்கு இந்தி முப்பத்தாறு நாடுகளுக்கு ஐம்பத்தி ஓரு எம்எல்ஏக்களை இந்திய அரசு அனுப்பியது.
ம். ம்.
Kanimozhiயின் பேச்சுக்கள் இந்திய ஒற்றுமையை பறைசாற்றுவதாக அமைந்தது. இங்கே ராகுல் காந்தி உளறிக் கொண்டிருக்கிற நிலையில் அந்த கட்சியை சேர்ந்த சசி தரூர், சல்மான் குர்ஷித் போன்றவர்கள் இந்தியாவின் வெற்றியை பறைசாற்றினார்கள். நாளைக்கு நாளானிக்கு திரு மோடி அவர்கள் அந்த ஐம்பத்தோரு எம்பிக்களையும் டெல்லியில் சந்திக்க இருக்கிறார். இதுக்கு நடுவுல திரு ராகுல் காந்தி இந்திய இறையாண்மைக்கு தேர்தல் கமிஷனுக்கு எதிராக ஆங்கில பத்திரிகையில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார்.
ம்.
மகாராஷ்டிரால ஓட்டர் எண்ணிக்கையின் மாற்றங்களை அவர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து கொடுத்திருக்கிறார். இதை அவர் ஆறு மாதம் முடிந்த பொழுது பாயிண்ட் பை பாயிண்டாக அவ அவருக்கு அன்றைக்கே தேர்தல் கமிஷன் பதில் கொடுத்திருக்கு. இப்பொழுது வேறு ஒருவரை வைத்துக் கொண்டு கட்டுரை எழுதியிருக்கிறார். தற்பொழுது தேர்தல் கமிஷன் அது தவறான செயல் என்று சுட்டிக்காட்டியுள்ளது.
ம்.
எனக்கு டெல்லியிலிருந்து வரும் செய்தி, நீங்கள் இதற்கு சரியான ஆதாரங்கள் கொடுக்காவிட்டால் காங்கிரஸ் கட்சியின் இது அங்கீகாரம் மற்றும் சின்னங்கள் முடக்கப்படலாம் என்று ஒரு டைம் பிரேம் கொடுத்து அதற்கு மன்னிப்போ அல்லது ஆதாரங்கள் கொடுக்க வேண்டும் என்று ஒரு கடிதம் இன்றோ நாளையோ செல்லக்கூடும் என்று வருகிறது.
ம். ம்.
அப்படி அவர்கள் ஜெயிச்சது மகாராஷ்டிரால அப்படித்தானா, தெலுங்கானால எப்படி ஜெயிச்சாங்க, ஹிமாச்சல் பிரதேஷ்ல எப்படி ஜெயிச்சாங்க?
ம்.
நிச்சயமாக மதுரையில் நேற்றைக்கு அமித்ஷா கலந்து கொண்டதும் அதை தொடர்ந்து இந்த வாரம் நடக்க உள்ள முருகர் மாநாடும் மக்களுக்கு திமுகவின் தோல்வியை உறுதி செய்யும்.
ம். சார், அமித்ஷாவுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா திமுக பார்த்து தான் பயம் இருக்கு அப்படின்னு வந்துட்டு ஆராசா சொல்றாரு. நாங்க கொடுத்த வாக்குறுதிகளை தொண்ணூத்தி எட்டு சதவீதம் வந்து நாங்க முடிச்சு கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்க. மீண்டும் ஆட்சிக்கு வரதுக்கு அனைத்து விதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு அப்படின்லாம் சொல்றாங்கல்ல சார். அவங்க நம்பிக்கை இழக்காம தானே சார் இருக்காங்க.
சார், அதாவது இது வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த நீச்சல் அடிக்கிறப்போ நீங்க நீச்சல் தெரியாதவன் தண்ணிகளை மாட்டிக்கிட்டான்னா வர்றவன் கையை பிடிச்சி இழுத்து உள்ள தள்ளிடுவான்.
ம்.
நேற்றைக்கு அமித்ஷா மிக தெளிவாக கேள்வி கேட்டிருக்காரு, நீங்கள் உங்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருந்தால் ஐநூத்தி அஞ்சு பக்கத்தை நீங்க கொடுத்த ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதியை எடுத்துக்கிட்டு எது எது நிறைவேற்றப்பட்டுள்ளது, எது எது நிறைவேற்றப்படவில்லை அப்படின்னு லிஸ்ட் போட்டு பதில் வெள்ளை அறிக்கை மாதிரி பதில் கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு சார்.
ம். ம்.
இப்போ நாங்கள் வந்தால் மாதம் தோறும் கரண்ட் பில் எடுக்கப்படும், ஒரு ஒரு வீட்டுக்கும் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் மிச்சமாகும். நாங்க இதையெல்லாம் ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டு இருக்காங்க சார். பால் விலை ஏறி இருக்கு, வெண்ணெய் தயிர் விலை ஏறி இருக்கு, ரிஜிஸ்ட்ரேஷன் ரேட்டை ஏத்தி இருக்காங்க, இப்படி ஒன்னொன்னையும் ஏத்தி இருக்காங்க. இதையெல்லாம் மக்கள் வீட்டு வரியை ஏத்தி இருக்காங்க. ஸோ நீங்க அடுத்தது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீங்க இப்ப இருநூத்தி அறுபது ரூபாய்க்கு டிவியை பாக்குறீங்க, நாங்க வந்தா நூறு ரூபாய்க்கு வரும்னு திரு ஸ்டாலின் பேசின வீடியோ இருக்கு, வேணும்னா உங்களுக்கு அனுப்புறேன். இன்னைக்கு எத்தனை ரூபாய்க்கு டிவி பாக்குறீங்கன்னு நீங்க சொல்லுங்க. மக்கள் யாராவது நூறு ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்காங்க. எனவே இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னப்ப அனைத்து மகளிர்னு சொன்னாங்க. ஆனால் என்னது அப்புறம் தகுதியுள்ள மகளிர்னு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கும் அது அது அனைத்து மகளிருக்கு கொடுக்கப்படல. சோ இது மாதிரி எத்தனை இது கொண்டு வந்திருக்காங்க. இவங்க ஓசூர்ல எல்காட்டுன்னு கட்டி வச்சுட்டு அதுல நூத்தி எழுபத்தி நாலு ஏக்கரை ஒதுக்கி வச்சிருக்காங்க. அறுபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் எல்காட் பில்டிங் கட்டி அதுல இன்னும் பலர் வரவில்லை. ஆனா பக்கத்துல பெங்களூர் வளர்ந்துட்டு இருக்கு. இவி வெஹிக்கிள், அதாவது கார், எலக்ட்ரிக் கார், இதுல பி ஐ மீன் இந்தியாவின் உலகத்திலேயே நம்பர் ஒன் இன்னைக்கு பிஒய்டி. அதை நோக்கி எலான் மஸ்குடைய டெஸ்லா போய் கொண்டிருக்கு. அந்த பிஒய்டி ஐ மீன் நோக்கியாவிற்கு பல ஸ்பேர் பார்ட்டுகளை தயாரிக்கும் நிறுவனம் சென்னையில இருக்கு. ஆனால் எண்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு அவர்கள் இவி நிறுவனம் நிறுவுவது தமிழகத்திற்கு வராமல் பக்கத்துல இருக்கிற தெலுங்கானாவிற்கு போயிருக்கு. இந்தியாவில் வெளின வெளிமா வெளிமா அந்நிய முதலீட்டில் தமிழகம் அஞ்சாவது ஆறாவது இடத்துல, முதல் இடத்தில் மகாராஷ்டிராவும் இரண்டாவது இடத்தில் கர்நாடகாவும் இருக்கு.
ம்.
அவங்க மகாராஷ்டிரா வாங்குறதுல அஞ்சுல ஒரு பங்கு கூட நீங்க வாங்கல. எனவே இங்க இருந்து டிஆர்பி ராஜா சுவிட்சர்லாந்து தாவோஸ்க்கு போனார்.
ம்.
இருபதாயிரம் கோடிக்கு மேல முதலீடுகளை இரண்டு லட்சம் கோடிக்கு முதலீடுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை திரு மகாராஷ்டிரா போட்டது, இருபதாயிரம் தெலுங்கானா போட்டது.
ம்.
டிஆர்பி ராஜா முட்டையை எடுத்துட்டு வந்தார்.
ம்.
இவங்க முட்டையை காட்டிக்கிட்டு ஏமாத்திட்டு இருக்க வேண்டாம். அனிதா பெயரில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாங்கள் தமிழக அரசின் அரசு மருத்துவக் கல்லூரியை கட்டுவோம்னு சொல்லி திரு உதயநிதி ஸ்டாலின் பேசினார்.
ம்.
ஆனால் புதிதாக வந்த அஞ்சு மாவட்டத்துக்கு கூட நீங்க இது இன்னும் மருத்துவக் கல்லூரியை கொண்டு வரல. மருத்துவ நீட் என்பது மிகவும் ஏழை மற்றும் நடுத்தர மாணவர்களுக்கு நல்லது. அதை எதிர்த்து நீங்க வழக்கு போட்டு ஜெயிக்கணும்.
ம்.
ஏன்னா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்னால வந்தது. ஆனால் இதை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. நாங்க ஒரு கையெழுத்துல நீக்குவோம்னு சொன்ன உங்களுடைய வாக்குறுதியில அஞ்சு நீட்டும் முடிஞ்சு போச்சு. ஏன்னா அடுத்த வருஷம் நீட் தேர்வு ஏப்ரல்ல நடக்கும் போது தேர்தல் வந்திருக்கும்.
ம்.
திமுக வந்து அஞ்சு நீட்டும் முடிஞ்சு போயிடுச்சு.
ம்.
எனவே அடுத்தது இந்த வருஷம் பதினாலு புதிய அரசு கலை இலக்கிய கல்லூரிகள் ஆர்ட்ஸ் காலேஜ் திறந்திருக்கோம் இருக்காங்க. ஆனால் ஒரு பேராசிரியரை கூட நியமிக்கவில்லை.
ம்.
ஏற்கனவே ரெண்டாயிரம் பேராசிரியர்கள் ஷார்டேஜ் இருக்கிற இடத்துல இன்னும் பதினாலு காலேஜுக்கு என்ன பண்ண போறீங்க? இது எல்லாமே வெறும் பேப்பர்ல மட்டுமே இருக்கிறது.
ம்.